மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு சண்டை வரும். எதனால சண்டை வரும்னா, புரிஞ்சிக்காமல் பேசுறது, புரிஞ்சிக்காமல் செய்கிறது, அதனால சண்டை வரும். இன்னைக்கு உள்ள நிறம் கரும் வெள்ளை நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு எல்லாம் நடக்கும். ஆனால் வந்து ஸ்லோவாக நடக்கும். ஒன்றும் ஸ்லோவாக நடக்காத உங்களுக்கு அப்படி தெரியும். ஸ்லோவாக நடக்கிற மாதிரி தான். எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கச்சிதமாக நடக்கும் நீங்கள். ஆனால் நீங்கள் ஸ்லோவாக நடக்கணும்னு ஃபீல் பண்ணுவீங்க. இன்னைக்கு உள்ள நிறம் கருநீல நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். கால்நடை அதில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை அதில் டாக்டர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எதுவும் வந்து சிறு தொழில் இல்லை மளிகை கடை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நிறம் சிவப்பு நிறம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் எல்லாமே நல்லா வந்து நடக்கும். நீங்கள் இப்போ வந்து தங்கம் அடகு வச்சிருந்தீங்கன்னா அதை மீட்பீங்க. நீங்கள் உச்ச தான் சந்தோஷத்தில் இருப்பீங்க. நட்பின் மூலமாக ஒரு உதவி பண்ணுவாங்க. அது நல்ல உதவியாக இருக்கும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னைக்கு நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, நீ தேவையில்லாமல் குழப்புறது, தேவையில்லாமல் பயப்படுறது அதெல்லாம் சரியாகும். நீங்கள் கோபத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறம் நீல நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ விற்பனையாளராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை சைக்காலஜி டாக்டர் ஆகிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் இராணுவத்தை பணிபுரியுங்க, போலீஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் எல்லா நிறம் சாம்பல் நிறம். முதல்ல எல்லா அந்த சங்கடங்களும் இன்னையோட சரியாயிரும். உங்கள் வாயிலேருந்து நல்ல வார்த்தை தான் வரும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு ஸ்பீடாக நடக்கும். எல்லாம் வந்து கச்சிதமாக நடந்து முடிஞ்சிடும். நீங்கள் சொல்கிறது அடுத்தவனுக்கு நல்லா இருக்கும். எல்லாம் வந்து நீங்கள் பாசிட்டிவாக தான் பேசுவீங்க. இன்னைக்கு நிறம் காவி நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் சின்ன விஷயம் தான் சொன்ன உடனே கோவப்படுவீங்க. நம்மளாம் சொல்லிட்டாங்க, ஏன் நம்மளோட அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினச்சி திங்க் பண்ணுவீங்க. அதை நினச்சி நீங்கள் ப்ரெஷர் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் சூப்பராக இருக்கணும். இல்லைன்னா பச்சை முறை நீங்கள் தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாத இடத்துல தேவையில்லாமல் நீங்களே வாண்டா போய் என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லி நீ ஆஜராக வேண்டாம். நீ செலவு இருக்குது, தேவையில்லாத செலவு இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து. நிறம் இளம் நீல நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சக்ஸஸ் டேன்னு சொல்லலாம். சில பிஸ்னஸ்லாம் எனக்கு நடக்காது, பிஸ்னஸ் எனக்கு செட் ஆகாது, பிஸ்னஸ் எனக்கு பிடிக்காது, பிஸ்னஸ் ஓடாது அப்படின்னா, ஆனால் நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு நிறம் இளம் சிவப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ பேங்க் இந்த வேலையாக போகிறீங்க, இல்லை இன்டர்வியூ போகிறீங்க, அதில் எல்லாத்துலேயும் வெற்றி தான். எந்த வேலை எடுத்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி தான். இன்னைக்குள்ள நிறம் காவி நிறம். மீன ராசி அன்பர்களே, முன்னோர்கள் அதோட சொத்து அதில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அரிசி டக்குன்னு சரியாகும். வீடு, மனை, வாகனம் எல்லாம் வாங்குவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கி டேன்னு சொல்லலாம். எல்லாத்துலேயும் வெற்றி தான் உங்களுக்கு. இன்னைக்குள்ள நிறம் கருநீல நிறம். நன்றி.